அவர்களும் தொடங்கி வைத்து தொடக்கத்தில் உரையாற்றிய ஆர் ஓ நர்மதா அவர்கள் நிதி மறுப்பு என்பதுதான் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என பல்வேறு ஆதாரங்களை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் கைதட்டி வரவேற்று பாராட்டி சிரித்து பல்வேறு வகையிலே அதை உள்வாங்கி இருப்பதற்கு நாங்கள் நேரடியாக நன்றியை தெரிவிப்பதோடு அதை மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் நேரத்தின் நெருக்கடி கருதியும் அவை மரபை கருதியும் தேவையில்லை. எல்லோரும் கேட்ட செய்திதான். அதை மீண்டும் சொல்லாமல் நாம் விரைவாக இந்த சுழலும் சொற்போர் நிகழ்வில் தடையாக மூன்றை மையப்படுத்தினார்கள். மற்ற தடையெல்லாம் இதற்குள் அடங்க வேண்டும், அடங்கும் என்கின்ற அந்த நிலையில்தான் மூன்று முக்கியமான தடைகளை வைத்து நிதி மறுப்பு, உரிமை பறிப்பு, இந்தி திணிப்பு, இது மூன்றும் திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என அருமையாக கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆதாரங்களை அள்ளி வீசியிருக்கிறார்கள். நம்முடைய பெரியார் தொண்டர்கள் மிக சிறப்பாக நிறைவாக உரையாற்றிய போது அவர் அங்கே அண்ணாமலையை பற்றி கொஞ்சம் அதிகமாகவே சொன்னார், நேரத்தை எடுத்துக்கொண்டார். தேவையில்லை, அண்ணாமலை எல்லாம் ஒரு பொருட்டாக இல்லை. அவர் சொன்னார், ஏதோ அறிவாலயத்தினுடைய செங்கல்லை உருவப் போகிறார் என. அறிவாலயத்தின் செங்கல்லை அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி தொண்டனின் மூக்கு முய மூக்கு முடியை கூட பிடுங்க முடியாது அண்ணாமலையார் என்பதனை நாங்கள் எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். ஏதோ அவரு போக்குல அவர் பேசிட்டு போகட்டும். ஆனால் இன்றைக்கு ஆளக்கூடிய ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்பதற்கு உரிமை பறிப்பு என்ற நிலையிலே கல்வி, அதே போல சமூக நீதி, இடஒதுக்கீடு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நிதிகளை தர மறுப்பது, மாநிலத்தினுடைய உரிமையை தடுத்து நிறுத்துவது, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு ஒன்று இருக்கிறதா என்பதையே கேள்விக்குறியாக்குவது, அத்தனையும் பட்ஜெட்டிலே கூட தமிழ்நாடு பேரை உச்சரிக்காமல் பாதுகாப்பாக ஒரு பட்ஜெட் வெளியிடப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயத்திற்காக இந்தியாவிலேயே ஒரு தனி பட்ஜெட்டை தரக்கூடிய தமிழ்நாட்டை, தமிழ்நாடு மாநிலத்தை, இன்னும் சொல்ல வேண்டுமானால் மாநில மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு எவ்வளவு கல்விக்கு நிதி ஒதுக்குகிறதோ அதை போல் அதிலே அறுபது விழுக்காடு தமிழ்நாட்டிற்கு நிதியை ஒதுக்கி மிகப்பெரிய அளவிற்கு சாதனை படைக்கக்கூடிய, நிதி தராத போதும், நிதி மறுக்கின்ற போதும், நிதியை தடுக்கின்ற போதும் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு, திமுகவினுடைய அரசுக்கு மத்திய ஒன்றிய அரசாங்கம் உரிமையை பறிக்கிறது, கல்வி உரிமையை பறிக்கிறது என்பதற்கான பல்வேறு செய்திகளை அனைத்து துறைகளிலும் அந்த உரிமை பறிப்பை அடுக்கடுக்காக காட்டினார். நம்முடைய ஆரூர் நர்மதா அவர்கள் மிகச் சிறப்பாக பல்வேறு வகையிலே நிதி மறுக்கப்படுகிறது, நிதி மட்டுமல்ல நீதியும் மறுக்கப்படுகிறது, நீதிப்படி கிடைக்க வேண்டிய நிதியும் மறுக்கப்படுகிறது என பட்டியலிட்டார். எந்த நிதியும் தருவதில்லை. நான் கூட கிராஸ் பண்ணி கேட்கிறப்ப கூட சொன்னாங்க, பேரிடர் நிதி அது ஒண்ணும் திடீர்னு வரக்கூடிய ஒரு சுமை, பேரிடர், புயல், வெள்ளம், சுனாமி இருக்கின்ற காலகட்டங்களிலே மிகப்பெரிய தீப்பிழம்பு வருகின்ற போது தரக்கூடிய நிதிதான் அந்த பேரிடர். அந்த பேரிடருக்கு தரக்கூடியதை கூட தடாமல் தடுக்கிறார் என்று சொன்னால் இதை விட இடர், இதை விட மிகப்பெரிய தடை இருக்க முடியுமா என ஆரூர் நர்மதா அவர்கள் நிதி நிதித்துறையில செய்யக்கூடிய கொடுமை எடுத்து சொன்னார். பேருந்திலிருந்து, அதே போல எலக்ட்ரிக் ட்ரெயினிலிருந்து, மெட்ரோ ரயிலிலிருந்து, கல்வியிலிருந்து அனைத்து நிலையிலும் நிதி தர மறுக்கிறார்கள். அது மிகப்பெரிய தடை என்று சொன்னார். நம்முடைய ராம அன்பழகன் அவர்கள் இந்தி திணிப்பு இருக்கின்ற பேரிலே ஒரு பண்பாட்டு படையெடுப்பை, சமஸ்கிருத திணிப்பை இரண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆபத்தை, மும்மொழி திட்டத்தை, தமிழ்நாட்டினுடைய கல்வியை, கல்வி வளர்ச்சியை, கல்வி கண்ணையே குருடாக்கக்கூடிய நூற்றாண்டுகளாக திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி, நீதி கட்சி ஆட்சியிலிருந்து தொடங்கி இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி வரையிலும் ஆற்றக்கூடிய செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய கல்வி புரட்சியை, மிகப்பெரிய அந்த பண்பாட்டு புரட்சியை அடித்து ஒழிப்பதற்கு திட்டம் போடுகிறார்கள். இந்திய திணிப்பு என்பது அது சமஸ்கிருத திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு என்பது பண்பாட்டு பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு. எனவே அதுதான் மிகப்பெரிய தடை என அவர் வாதிட்டார். இப்ப மூணு பேரும் மிகப்பெரிய தடை அங்க சொல்லியிருக்காங்க. மூணு திராவிட மாடல் ஆட்சிக்கு கடுமையான தடை, அது மறுப்பிற்கு இல்லை. ஆனால் நிதி, நம்முடைய அருமையாக பெரியார் சொல்ல ஒன்றை சொன்னார், நிதி பெற்றுவிடலாம். ராம அன்பழகன் சொன்னார், உரிமையை பெற்றுவிடலாம், அதெல்லாம் போராடி பெறலாம், அல்லது ஒரு ஆட்சி தூக்கி எறிந்தவுடன் அடுத்த ஆட்சியில கிடைத்து விடலாம். ஆனால் இந்தி திணிக்கப்பட்டு, தமிழ் முடமாக்கப்பட்டு, கல்வி முடமாக்கப்பட்டு, சமஸ்கிருதமயமாக்கப்பட்டு, பார்ப்பனர் அதிகாரம் ஆதிக்கம் உயர்த்தப்பட்டு இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முற்பட்ட சமூகத்திற்கு நாம் தள்ளப்பட்டு விட்டால், இரண்டாயிரம் ஆண்டுக்கு உட்பட்ட நிலைக்கு சென்று விட்டால் நாம் எப்போது கடை தேர்வது, நாம் எப்போது முன்னேறுவது? ஆக இந்த தடைகளிலேயே மிகப்பெரிய தடையாக இருப்பது, பண்பாட்டு படையெடுப்புக்கு அடிப்படையாக இருப்பது இந்தி திணிப்பு. எனவேதான் இந்தி திணிப்பை பிஜேபி செய்கிறது, இந்தி திணிப்பை ஆர் எஸ் எஸ் சொல்கிறது. இந்தி திணிப்பை ராஜகோபாலாச்சாரி செய்ய பார்த்தார். இந்தி திணிப்பை பார்ப்பன சங்கங்கள், பார்ப்பன சங் பரிவார் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? நம்மை அழிப்பதற்கு, ஒழிப்பதற்கு, இரண்டாம் தர மூன்றாம் தர மக்களாக ஆக்குவதற்கு செய்யக்கூடிய சூழ்ச்சி. எனவேதான் இந்த இந்தி திணிப்பிற்காக உயிரை தரும் போராட்டத்தை திராவிடர் இயக்கம் நடத்தி இருக்கிறது. மற்றவைக்கெல்லாம் போராடி இருக்கிறோம், மற்றவைக்கெல்லாம் ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், மற்றவையெல்லாம் கண்டித்திருக்கிறோம், தேர்தலை தோற்கடித்திருக்கிறோம். ஆனால் இந்தி திணிப்பிற்காக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மிகப்பெரிய அளவிற்கு கள்ளக்குடி இருக்கின்ற அந்த பெயரை அங்கே தாழ்மையாபுரம் என இருந்ததற்காக, ஒரு வடவ சொல் இருந்ததற்காக தாழ்மையாபுரத்தை எடுக்க வேண்டும் என சொல்லி தண்டவாளத்தில் படுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பல்லாயிரம் பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் தேக்குமர தேகத்தை தீக்கி இரையாக்கி இருக்கிறார்கள். எதற்காக? இந்தி திணிப்பு என்பது சமஸ்கிருத பண்பாட்டு பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு. எனவே இந்தி திணிப்பு அந்த தடை என்பது மிகப்பெரிய தடை. இன்னும் நிறைவாக சொல்ல வேண்டுமானால், நிதி மறுப்பு, உரிமை பறிப்பு என்பது கையிலே போடப்பட்ட விலங்கு, காலிலே போடப்பட்ட விலங்கு என்றாவது ஒரு நாள் உடைக்க முடியும். ஆனால் நண்பர்களே, இந்தி திணிப்பு என்பது கழுத்திலே மாட்டப்பட்ட தூக்கு கயிறு. இந்த தூக்கு கயிறால் உயிர் போகுமே தவிர ஒருபோது பிழைக்க முடியாது. எனவே இந்த தடைகளில் தலையாய தடையாக, இனத்தை அழிக்கும் ஒழிக்கும் தடையாக இருப்பது இந்தி திணிப்பு. அதன் மூலமாக சமஸ்கிருத ஆதிக்கம், அதன் மூலமாக பார்ப்பன ஆதிக்கம், ஆரிய ஆதிக்கம், பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு என்பதை சொல்லி இந்த திணிப்புகளை எல்லாம் அடித்து நொறுக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் திராவிட மாடலாட்சி நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மிக சிறப்பாக உருவாக்கி தந்த நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி சொன்னார். ஸ்டாலின் என்று சொன்னால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னார். ஆனால் அந்த உழைப்பு கலைஞர் சொன்னார். இன்றைக்கு அவரை பார்க்கின்ற இந்திய துணைக்கண்டம் நம்முடைய முதல்வரை பார்க்கின்ற போதெல்லாம் மலைப்பு, மலைப்பு, மலைப்பு என மலைத்து நிற்கிறது. அது மட்டுமல்ல, பாஜக திகைத்து நிற்கிறது. இவர்களுக்கு சரியான பாடம் புகட்டக்கூடிய முதல்வராக, இந்தியாவையே ஒருங்கிணைக்கக்கூடிய முதல்வராக இன்றைக்கு இருக்கிறார் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய மைந்தர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கலைஞர் அவர்களுக்கு முன்பாக நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர், பச்சை தமிழன், படிக்காத மேதை, தமிழர்களின் ரட்சகர் காமராஜர் கிங் மேக்கர் என புகழப்பட்டார். இந்திரா காந்தியை பிரதமராக உட்கார வைத்து காட்டினார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மிகப்பெரிய அளவிற்கு அவருக்கு பிறகு நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பிரதமரை மட்டுமல்ல, ஜனாதிபதியை உருவாக்கக்கூடிய இடத்திலிருந்து கிங் மேக்கராக கலைஞர் இருந்தார். அவருக்கு பிறகு Stalin more dangerous than Karunanidhi என ஆரியம் சொன்னதே, நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வருங்கால பிரதமரை வருங்க பிஜேபி வீழ்த்திவிட்டு வருங்காலத்தில் பிரதமராக இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கு நம்முடைய இளம் தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரியாருடைய அனைத்து கொள்கையை ஏற்று சமூக நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடிய ராகுல் தான் அடுத்த பிரதமர் என கிங் மேக்கராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய திராவிட மாடல் ஆட்சி நாயகன், சரித்திர நாயகன், அவருடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும், போற்றி புகழப்பட வேண்டும், தொடர்ந்து நடைபெற வேண்டும். அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தடையாக இருக்கக்கூடியவைகளை தகர்ப்போம், தகர்ப்போம், தகர்ப்போம் என சொல்லி இறுதியாக தீர்ப்பளித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.